கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். புரிதலுக்கு மட்டும்தான் எல்லை இருக்குது. ஒரு செயலுக்கு எல்லை இல்லை. ஒரு செயலுக்கு என்ன இல்லை? எல்லை இல்லை. ஒரு செயலுக்கு எல்லை இல்லைன்னு புரிஞ்சுக்க முடியும், அவ்வளோதான். அப்போ புரிதலுக்கு எல்லை இருக்குதா அப்படின்னா, நீங்கள் புதுசாக ஒரு பொருள் செஞ்சால் அந்த பொருள் எப்படி செயல்படுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்படுத்திக்கிறதுக்கு பேர் அந்த பொருளை கையால் கற்றுக்கிறீங்க. கையால் கற்றுக்கின பேர் அந்த பொருள் உங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ செய்யப்படுற பொருள் யாரோ ஒரு மனிதனால் செய்யப்பட்ட பொருள். அந்த செய்யப்பட்ட பொருளை எப்படி கையாளணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கையாண்டுருவீங்க. ஸோ அங்கே உங்கள் புரிதல் அந்த பொருளுக்கும் உங்களுக்குமான ஒரு உறவை ஏற்படுத்தி அதை கூட எப்படி நீங்கள் உறவாடணும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு சாக்லேட்டை எப்படி பிரிக்கணும் பார்க்குறீங்க. சில இடத்துல புள்ளி வச்சுருக்கோம், அங்கே வச்சு கிழிச்சிங்கன்னா வந்துடும். சில இடத்துல சாக்லேட்டை வந்து செய்வாங்க, சும்மா 10 காசு 5 காசுலாம், அது எங்கே பிரிக்குதுன்னே தெரியாது, எங்கே பிரித்தாலுமே வராது. பல்ல கச்சி இழுத்தாலும் அதை பண்ணாலும் வராது. ரொம்ப சிம்பிளாக இழுத்தா கீச்சிற மாதிரியான ஒரு சாக்லேட்டும் இருக்குது. ஆனால் சாதாரணமாக எல்லா மரத்துலலாம் கீச்சா வராது. அந்த மாதிரி செய்யப்பட்ட சாக்லேட்டும் இருக்குது. எங்கே கீச்சாலும் வர முடியாதுன்ற மாதிரியான சாக்லேட்டும் இருக்குது. அப்போ இந்த சாக்லேட் எங்கே செஞ்சதுன்னு கேட்டு நீங்கள் என்ன பண்ணல முடிவுக்கு, இப்படி தான் இது செஞ்சுருப்பாங்க. அப்போ ஒரு புரிதல் இருக்குது. புரிதலுக்கு எல்லை உண்டானா? உண்டு. கடவுள் வெற்றிடம், நான் பிறந்திருக்கிறேன், இங்கு கொண்டாட்டம் தவிர வேறு ஒன்றும் இல்லை. வாழ நான் தவறாக கற்றுக்கொண்டேன், வாழ எனக்கு தெரியவில்லை, இந்த வாழ்க்கையை எப்படி சந்திப்பதுன்னு எனக்கு புரியவில்லை, புரிந்துவிட்டால் துன்பம் எனக்கு இல்லை. இவ்வளோதான். இது புரிஞ்சிச்சு, அவ்வளோதான். இது மாதிரிலாம் இல்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன, நான் மூன்றாளானவன், உடம்பு உயிர் மனம் இருக்குது, நான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், இந்த பூமிக்கு வந்தது மனம், இந்த பூமியிலேருந்து எடுக்கப்பட்டது உடல், இதை கூட உறவாடி நான் வாழ்ந்துனுக்கிறேன், நான் ஆணாவோ பண்ணாவோ பரிமாணிச்சிருக்கிறேன், இந்த உடம்புக்கு தேவையானதெல்லாம் நிறைவேற்றுறது என்னுடைய வேலை, இந்த உடம்பை நிறைவேற்றி சந்தோஷமாக வச்சுருந்தேன்னா நான் இறைவனாண்ட போய் சேர்ந்துருவேன். இவ்வளோதான், இவ்வளோண்டு தான். இதை நீங்கள் எப்படியெல்லாம் ஆற்றுப்படுத்திக்கலாம்னா இந்த சமூகம் சொல்லித்தருது. நான் ஒரு உடல், இந்த உடலை திருப்திப்படுத்தணும்னா நான் திருமணம் பண்ணிக்கணும், ஒரு ஆணை கூட புணரணும், அவனை ஒரு பெண்ணாக கூட புணரணும், நானும் அவளும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு ஒரு மதம் ஒரு ஒரு மாதிரி சொல்லுது. ஊருக்கு ஊர் ஒரு ஒழுக்கம் மாறிடுது. ஒழுக்க மாற்றங்கள் தான் உங்கள் குழப்பத்துக்கு காரணம். புரிதல் இல்லைன்னு நீங்கள் எங்கே சொல்கிறீங்கன்னா, ஒழுக்கத்தை நீங்கள் புரிஞ்சிக்கல, இந்த சமூகம் எந்த மாதிரியான ஒழுக்கம் வச்சுக்குதுன்னு உங்களுக்கு புரியல, உங்கள் தேவை என்னன்னு உங்களுக்கு புரியல. உங்கள் தேவையும் சமூக ஒழுக்கம் எப்படி இருக்குதுன்றதும் புரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கு அது மேலே ஒன்றும் இல்லை. இப்போ நான் எதனால் நிறைவாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகிறேன்னா புரிதல் எல்லை இருக்குது, அவ்வளோதான். அது மாதிரிலாம் இல்லை. அப்போ பொருள்கள்னால் பொருள்கள் வித்தியாச வித்தியாசமாக வரும். அந்த பொருளை பற்றின தகவலை நான் தெரிஞ்சு என்ன பண்ணலாம், நான் அதை புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கிற தகுதி எனக்கு இருக்குதுன்னு புரிஞ்சால் போதும்.
உங்களுக்கு புரியாத தகுதி எங்கன்னா, நீங்கள் உங்களை யாருன்னு கேட்கல, நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கொண்டாட்டம் உங்கள் பிறப்புரிமைன்னு உங்களுக்கு தெரியாதுன்றதை நான் சொல்லிட்டேன். பல வீடியோவில் பல ஆங்கிளில் பல மாதிரி சொல்லிக்கிறேன். இதே தான் சந்தோஷமாறு கொண்டாட்டமாறு தேவையை நிறைவேற்றி சந்தோஷமாறு சந்தோஷமாறு. ஊரில் பூரா போயில ஏமாற்றிக்கிறானுங்க, புக்கு எடுத்து கொலை பண்ணுகிறானுங்க, கொலைக்காரனே மேலு உங்களை மதன்ற பேரில் மடைநாக்கி வச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு மதத்தை என்ன நான் சொன்னாங்க லைன் பண்ணேன் நான். கேட்டு போய் உள்ளே உட்கார வச்சு எனக்கு புத்திமதி சொல்லி வெளியே அனுப்பிச்சுக்கிறாங்க. முட்டாள் சுற்றிக்கிறானுங்க. உன்ன மாதிரி பொக்கிஷன்லாம் இந்த பூமிக்கு தேவை, என்ன பண்ணாத அனாவசியமாக பேசி எதுக்கு அப்படின்னு உடனே சரி புரிஞ்சு விட முடியாத முட்டாளுங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. புரிதலுக்கு எல்லை உண்டு, அது மேலாம் புரியாது. புரிஞ்சாலும் கூட செயல்முறை நீங்கள் படுதாததுக்கு காரணம் நீங்கள் புரிதலை எல்லைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் உங்கள் பிரச்சனை தான். அது உங்களுக்கு புரியாமலாம் இல்லை, உங்களுக்கு புரியாமலாம் இல்லை, போராடுறீங்க. புரியுது, ஆனால் போராடுறீங்க. சரியாக இருக்குமோ தப்பாக இருக்குமோ, யாருன்னா எதனா நினச்சிருவாங்களோ என்ன பார் அப்படின்னு. உனக்கு புரிஞ்சா புரிந்து புறா கட்டி போடான்னு நான் தான் சொல்லுங்கிறேன். இப்போ என்ன செய்யறான்னா, இவன் தைரியமாகவும் சுதந்திரமாகவும் பேசுகிறான், அதனால பேசுறது குற்றன்றான். இப்போ நான் பேசினாலும் குற்றம்லாம் சொல்ல முடியாது. ஏன் நான் பேசுவேன்டானே சொல்லலாம். எவனையானா பேசுவானான்னு பார்த்து அவனை கூட சேர்த்து வச்சு அவனை ஓட்டான் அவனை ஓட்டான்னு சொல்லி அப்படின்னா, இப்போ உனக்கு மீனிங் என்ன தெரியும் அவனுக்கு இல்லை. இப்போ சினிமாலாம் ஓட்டான் பேசுறது உங்க அம்மா பேசுறதுலாம் சாதாரணமாக்கினே வரானுங்க. சிவயோகி சாதிச்சிட்டாரு. புரியுதா என்ன சொல்லிட்டு? வார்த்தையில் ஒன்றும் இல்லை. அப்போ எல்லாம் உங்கள் நினைவு கூட்டில் இருக்கிற அசிங்கமான விஷயங்கள் தான். இப்போ புரிதல் என்ன அப்படின்னா, உங்கள் புரிதலுக்கு தடை நீங்கள் ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டு இது சரி இது தவறு என்று புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அதுதான் உங்கள் புரிதலுக்கு தடையாகிறது. நீங்கள் ஏன் புரிஞ்சிக்கல? என்ன ஏதோ ஒன்றை கற்று வச்சிங்கன்னு அது சரின்னு பிடிச்சின்னு அது மேலேயே அக்கறையாகிறீங்க. உங்கள் உடல் உங்கள் தேவையை சொல்லுது, உங்களுக்கு பசி எடுக்குது, நான் கறி சாப்பிட மாட்டேன்னு சொன்னது நீங்கள் தான், வேறு யாரோ இல்லை. அம்மா என்ன இன்னும் உங்களுக்கு புரியல? இப்போ இதில் இன்னும் உங்களுக்கு புரிஞ்சிச்சு. உங்களுக்கு பசி எடுக்குது, இட்லி சால்னா விற்கிது, ஏன் சாப்பிட மாட்டேன்றீங்க? இப்போ உங்களுக்கு புரியுதா புரியலையா? கறிமீன் சாப்பிட மாட்டேன்றீங்க, உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? இப்போ கறிமீன் சாப்பிட்றவன் சாப்பிடாதவனை பார்த்து புரியலன்னு சொன்னதே இல்லை. இதில் சில லூசுங்கெல்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிச்சு, அவங்க புனித ஆத்மா, நம்ம தான் தப்புன்னே சொல்கிற லூசு முட்டாளுகிறான் இப்போ வரைக்கும், இன்ன வரைக்கும் ஸ்டில் now. கறிமீன்லாம் சாப்பிடுவான், ஆனால் சைவம் சாப்பிட்றவன் தான் சரி, அவங்களாம் புனிதமானவங்க, அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் கறிமீன்லாம் சாப்பிட மாட்டார், அவர் மகான் மகா உன்னதமானவர். அப்போ இவர் யாரா? யாரா இவர் கறி சாப்பிட்றவர்? என்ன புரிஞ்சு வச்சுக்கிறாரு இவர்? என்ன புரிஞ்சு வச்சுக்கிறாரு?
நான் புனிதமற்றவன். யாருன்னா சொன்னாங்களா புனிதமற்றவன்? இவன் இதான் சாக்குன்னு அவன் என்ன சொல்கிறான் மேடையை நின்றுன்னு, கரிமீன் சாப்பிட்றவங்களாம் கபோதி இல்லை. இன்னொரு உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா. அவர் என்ன செய்ய முடியும்? நம்ம அம்மா பால் குடிக்காம வந்துட்டுக்கிறாரு அவர். இல்லை, அப்பா சுண்ணிலேருந்து எப்படி வந்தாருன்னு தெரியும் அவருக்கு. இன்னொரு உயிரை கொல்லாமல் வந்தார். டேய், போகும்போது ஒரு லட்சம் பேர் ஒன்றா போனீங்கடா, எல்லாரையும் சாப்பிச்சு தான் நீ உள்ளே போகுதுன்னு சொன்னால் ஒத்துப்பார். உங்களுக்குள்ளே பெரிய போட்டி நடந்ததுடா, எல்லாரையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு அந்த முட்டை உள்ள நீ தான்டா நோஞ்சன்னா ஒத்துப்பான் மடையன். சரி, தெரியாது, எவ்வளோ வெளியே வந்த சும்மா வாங்கினான். இன்னொரு உயிரை கொண்டு புசிப்பவன் மனிதனான் பாட்டி நானே எத்தனை பேர் மனம் வலிக்கும். கரிமீன் சீப்பறவங்களாம் கஷ்டப்பட்டு நம்மளை மிருகன்ட்டானே, அந்த தேவை என்ன சொல்கிறது? என்ன சொல்லக்கூடாது அந்த நாயை, அந்த புறம்போக்கு. உங்களுக்கு திட்ட தைரியம் இல்லை. இப்போ புரிதல் என்ன பிரச்சனை? எங்கே புரிதல்? என்ன இது பேர் புரிதலா? கரிமீன் சாப்பிட்றவன் சரின்றது புரிதலா? சைவம் சாப்பிட்றவன் சரின்றது புரிதலா? இது பேர் புரிதலாங்க? என்ன அது பேர்? அதுக்கு என்ன பேருங்க? அவன் சரி தப்பு தெரிஞ்சு வச்சுக்கின்னு அவன் சரியை சொல்கிறான். அவன் சரியை சொல்கிறது பேர் புரிதலா? அவனுக்கு சரின்னு தோன்றதை சொன்னால் அது பேர் அது புரிதலா? அதுவா புரிதல்? பசியத்தான் சாப்பிடுவான்றது புரிதலா? சைவம் அசைவம் சாப்பிட்றது சரி தப்புன்றது புரிதலா? இது ஒன்று அப்போ புரிதலுக்கு எல்லாம் இருக்குதுன்னா இருக்குது. எப்போ பசியத்தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க, வசதி இருந்தால் தான் சாப்பிட முடியும். பசி எடுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு இருந்தால் தான் சாப்பிட முடியும். உணவுக்கே சிங்கிச்சுன்னா எந்த உணவுன்னு சொல்ல மாட்டேன். தாகம் எடுத்துச்சுன்னா பாலைவனத்தில் ஒட்டகத்தை வெட்டி அந்த நீச்சு நாத்தத்தோட குடிச்சு தான் ஆவ. அது வரைக்கும் தான் வந்து நான் நல்ல தண்ணி குடிப்பேன், மினரல் வாட்டர் குடிப்பேன், கங்கா தீர்த்தத்தை குடிப்பேன்றதெல்லாம் எது வரைக்கும் தான்? தாகம் வர வரைக்கும் தான். அப்படி தானே? அப்போ பிரச்சனை ஓவரானா மாறுவேன், அது வரைக்கும் நான் மாற மாட்டேன். அப்போ தேவை உன்னை போட்டு அழுத்தணும், இடி இடின்னு எடுக்கணும், சனியனே நீ வாழு கொட்டணும். சொல்றது புரியுதா? இப்போ புரிதலுக்கு எல்லாம் இருக்குதா இல்லையா? புரிதலுக்கு எல்லாம் இருக்குதா இல்லையா? என்ன என்ன இல்லை? தேவையை அனுபவிச்சுட்டு போய் என்ன அவள் தான், ஒன்றும் கிடையாது. சரி தப்புன்னு ஊரெலாம் சொல்லணுப்பான். சரி தப்புன்னு ஊரெலாம் சொல்லி தான் நான் எதனா செஞ்சுட்டு வெளியே வந்து செய்யலைங்கன்னு வேண்டியது தானே. என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்குறேன். நல்லா செந்நீர் பிரியாணி சாப்பிட்டு வந்து சைவ சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன்னு சொல்ல என்ன கேட்க போகிறான்? இல்லையா சார் அசைவ ஹோட்டலுக்கு போன மாதிரி இல்லையா? இல்லை ஃப்ரெண்டு சாப்பிட்டு தான் நான் பார்த்துட்டு வந்தேன்னே சொல்லு. சாப்பிட்டா கூட சொல்லு, சாப்பிட்டது நாளில் உடம்புன்னு என்ன வேணா பேசலாம் அந்த லூசுங்கிட்ட. அப்படி தான் பேசிட்டு போய்க்கிறானுங்க ஞானின்ட்டு நிறைய பேர். புரியுதானே சொல்கிறேன்ட்டு? இப்போ புரிதலுக்கு எல்லாம் உண்டா இல்லையா? என்ன இல்லை இதுக்கு? நான் யாருன்னு புரிஞ்சிச்சேன்னா அவ்வளோதான். அது என் தேவையை அனுபவிக்கணும்னு புரிஞ்சிச்சேன்னா அது அவ்வளவுதான். இந்த பூமியில் இருக்கிற கேட்ஜெட்டில் எதெல்லாம் யூஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுதிக்கு தானே அந்த கேட்ஜெட் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். தகுதி இருக்கணும். இல்லைன்னா இப்போ இந்த ஃபோனை நான் வச்சுக்கணும்னா இதுக்கான தகுதி எனக்கு இருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் எனக்கு பிச்சை போட்டான்னா கூட அந்த பிச்சை போடுறத வாங்கிக்கிற தகுதினாச்சும் எனக்கு இருக்கணும். எனக்கு பிச்சை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்கணும், அதுக்கு தகுதி இருக்கணும்.
அப்போ தான் என்ன பண்ண முடியும், நான் ஒன்றை வச்சுக்க முடியும். இன்னும் நல்ல பொருள் இருந்தாலும் நீ வானான்ட்டேன்னு என்ன பண்ண முடியாது? வாழ்க்கை கொண்டாட்டமாக இருக்குது, நீ வரையறதுக்கு நீ என்ன இல்லை இல்லை நான் இப்படி தான் இருக்கணும்னா நான் நல்ல காரியெல்லாம் மூஞ்சிருந்தேன் எல்லா மாதிரியும். கறிமீன் சாப்பிடலன்னா அது யார் பிரச்சனை? அவன் பிரச்சனை. அவன் சரியே இது, அவன் சரியை யார் ஏன் மேலே வந்து திரிக்கிறதுக்கு? உன் சரியை வச்சுன்னு போடான்னு நீ சொல்ல வேண்டியது தானே. அப்போ உனக்கு தேவை தெரியாமல் வந்துங்கிற புரிதல் என்ன? எனக்கும் என் தேவைக்குமானது தான் இங்கே வாழ்க்கை, அவ்வளோதான். என் தேவையை நிறைவேற்றிட்டு போகணும், இவ்வளோதான். இந்த தேவையை நிறைவேற்றியதுக்கு நான் கற்றுக்கணும். அதுவாக கற்றுங்கிற நீ தேவையை நிறைவேற்றாமல் இருக்கிறதுக்கு தான் கற்றுக்கிறேன். உன் பிரச்சனையே அங்கே தான். எது உன் தேவைன்னு உனக்கு தெரியாது. தேவையை அவன் சொல்லணும், அந்த தேவையை அடையிறதுக்கும் அவன் சொல்லணும். பசி எனக்கு எடுக்குதுன்னு உனக்கு தெரியாத அளவுக்கு வச்சுங்கிறாங்க. ஏன் குழந்தை இந்த ஊட்டி ஊட்டி விட்டாங்க, இதையே சாப்பிட்டேன் இதையே சாப்பிட்டுங்கிற உன்னையும் அடுத்தவங்க பார்த்து கேவலமாக தான் பார்ப்பேன். பிச்சை எடுத்து பாரு தெரியும், கஷ்டப்பட்டு பாரு தெரியும், வாழ்க்கையை வேதனைப்பட்டு பாரு, அப்போ உனக்கு என்ன பண்ண தெரியும். ஸோ புரிதலுக்கு எல்லை உண்டு. அந்த புரிதலை சந்தித்தவன் நான். புரிதலுக்கு என்ன இருக்குது? எல்லை உண்டு. எதனால நான் சத்சங்கம் வந்து நடத்துகிறேன் அப்படின்னா எனக்கு புரிஞ்சிச்சு இவ்வளோதான் அப்படின்ட்டு அந்த தைரியம் தான் வந்து சத்சங்கம் வந்துரு, மீட் பண்ணிக்கலாம். உன் சரி என்கிட்ட சொல்லாத, அதுவும் சரி, தர்க்கமே பண்ணாதன்ற. உன் சரி நீ செஞ்சிக்கன்னா இப்போது உனக்கு செய்ய தர சாப்பிட்டுக்கோ. ஏன்னா பயிர் இருந்தால் வாடி இருந்தால் வாடின்னு உட்காந்துரு, பாட்டு எதுனா எழுதிக்கோ, ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொண்டாட வை. கும்பலாக என்ன பண்ணுங்க, நீங்கள் கத்தின்னு இருங்க, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க, இல்லை ஆய மகன் குழல் ஊதுனான்னு சொல்லுன்னு இருங்க. எவனோ கொண்டாட்டமானவனோ பேசின்னு இருங்க, நீங்கள் கொண்டாடாதீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்காதீங்க. சந்தோஷமாக இருந்தவொடனே பேசிட்டு சும்மா வேதனையாகவும் பசியும் பட்டினியுமா இருங்க. சந்தோஷமாக எந்த பேரில் நீங்கள் பட்டினியாக இருங்க. அதெல்லாம் யார் பிரச்சனை? யார் பிரச்சனை? வா என் புரிதல் வா, உன் புரிதலை அவங்க மாற்றி தரேன்ற நான். என் புரிதலை உனக்கு அப்படியே தாரை வார்த்து தரேன். புரிதலுக்கு எல்லை இருக்குது. புரிதலுக்கு என்ன இருக்குது? எல்லை இருக்குது. முகமுகமாக பேசுறதுக்கு ஒரு 40 நாள் வந்துரு, நேராக சண்டை போட்டே பேசிக்கலான்ற நான். அடிச்சிக்கினே பேசலாம், பாக்ஸிங்கு க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கலாம், என்ன முடியுமோ அவ்வளோ அடிச்சு என்ன பண்ணிக்கலாம், நம்ம பேசிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். புரிதலுக்கு எல்லை உண்டு. எல்லாராலையும் ஒத்துக்க முடியாது. புரிதலை எல்லாரும் சந்திக்கலை. புரிதல்னா என்னன்னே நிறைய பேருக்கு புரியாது. புரியுதா? அப்படி ஒரு புரிதல் உள்ள ஒரு மனிதன் தான் நான். அந்த மாதிரி புரிதல் உள்ள மனிதனுக்கு பேர் தான் ஞானி. அந்த மாதிரி புரிதல் உள்ள ஒரு மனிதனுக்கு பேர் தான் யோகி. அப்படி ஒரு புரிதல் உள்ள மனிதனுக்கு பேர் தான் எல்லாம். அவன் தான் புனிதத்தின் உச்சம். அப்போது புரிதல் உள்ள ஒரு மனிதன் பேச வந்தான்னா குரு. கற்றுக் கொடுத்தான்னா அவன் யார்? முதல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கணும் அந்த நாய்க்கு, அப்புறமா தான் அது குரு. குருன்னு யார் வேணால் வரலாம். ஒரு குருடனுக்கு வழிகாட்டுறதுக்கு எந்த குருடனும் வரலாம், அவசியம் இல்லை. யார் வேணால் குருவனாயிடலாம், யார் வேணால் குருன்னு சொல்லிக்கலாம். எந்த குருன்னு சொல்கிறதுக்கும் நீங்கள் 4 பேர் நீங்கள் போய்க்கலாம். நீங்கள் எதனா குருன்னு சொல்லி பேசலாம். அதை கூட பேசி திட்டு சண்டை போட்டுருந்தேன். இது மாதிரி இது ஜட்டி இது மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு அவசியம் இல்லை, நீ எப்படின்னா போ. ஆனால் அவன் குருதானான்னு முதல்ல கேளு. புரிதலுக்கு உச்சம் மஞ்சிச்சான்னு கேளு. உன் புரிதல் முடிவுக்கு வந்துச்சான்னு கேளு. புரிதல் உனக்கு தெளிவாயிட்டியான்னு கேளு. சொன்னா சொல், நான் சொல்கிறேன் என்னான்ட்டேன். புரிதலுக்கு என்ன இருக்குது?
அவ்வளோதான். அது மேலே இருந்தால் வாடுறேன். அப்போ பொருள் புரிஞ்சுன்னா பொருள் புரிஞ்சிக்க முடியாது தான், அதை கூட பேசி நான் புரிஞ்சிக்க முடியும். அந்த சக்தி எனக்கு இருக்குது. அப்போ நான் எனக்கு எதுவுமே புரியாத ஒரு இடம் இருந்தால் கூட அங்கே போய் நான் என்ன பண்ண முடியும்? நான் புரிஞ்சுக்க முடியுன்ற நான். அப்போ மனிதனுக்கு புரியக்கூடிய தகுதி உள்ள ஒரு பொருள் தான் கொடுத்தா தான் வேலைக்கு ஆகும். எனக்கு புரியவே புரியாத ஒரு டூலை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஆப்ரேட் பண்ணவே கற்றுக்கவே முடியாத ஒரு டூலை ஒருத்தர் செஞ்சு எனக்கு கொடுத்தா அதனால் எனக்கு என்ன லாபம்? லாபம் இல்லாத ஒரு பொருள் எனக்கு எதுக்கு? அப்போ புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அதனால் புரிதலுக்கு எல்லை உண்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.